ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்னில் அந்த சிங்கள பக்கத்தில் மலை பக்கம் ஒரு பிரச்சனை ஒன்று, கலவரம் ஒன்று உண்டாகி கடையில் எங்களை கடையெல்லாம் களவெடுக்கப்பட்டு கடை ஒரு துவேசம் மாதிரி ஒரு இது பண்ணதால் எனக்கு மனம் வருத்தத்தால் நான் இந்த வெளிநாட்டுக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்ததால் அந்த டைம் எயிட்டி ஒனில் ஒரே இதில் வலிக்கிட்டேன். யாழ்ப்பாணத்துக்கு ஏதாவது ஒரு நம்மளோட சைட்டால் ஏதாவது மக்களுக்கு வே இந்த இதுக்கு முன்னேற்றம் வந்து ட்ரை பண்ணி கொண்டு இருந்தேன் நான் கனகாலமாக. ஸோ அதை நாங்கள் இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் செய்யக்கூடிய எல்லா சாமானும் இம்போர்ட் பண்ண ரெடியாக இருக்கிறோம். துணியான பிஸ்னஸ் எல்லாம் ஈஸி இல்லை, பெரிய லொஸ்டலும் வந்தேன் நான் த்ரீ ரெண்டு மூணு தரம் பெரிய டவுன் போய் தான் வந்தேன். நாங்கள் முதல் கொழும்புல தான் இம்போர்ட் பண்ணால் எனக்கு அது ஒரு சக்ஸ் இதாக இல்லை, அது ஹாப்பியாக இல்லாததால் எங்களோட யாழ்ப்பாணத்து சீ ஃபுட் வந்து அதாவது நண்டு கனவாதால ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். அப்போ அதால் யாழ்ப்பாணத்தில் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து ஃபேக்ட்ரி திறக்கணும்னா அவருக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நானே சொன்னது, நீங்கள் சா ப்ராடக்ட் பண்ணுங்கள் நான் எடுக்கிறேன்னு சொல்லி முதல் கொண்டரே கனடாவுக்கு நான் தான் இறக்குனது. இப்போ உலகத்திலே எல்லாருக்கும் தெரியும் ஸ்ரீலங்காவை சுற்றி இருக்கிற சீ ஃபுட்லேயே தனி டேஸ்ட்டுன்னு சொல்லி, அதை ஸ்பெஷலாக யாழ்ப்பாணத்து பக்கத்தில் இருக்கிற நண்டு டேஸ்ட் டிஃப்ரெண்ட். ஸோ அந்த காரணத்தால் தான் யாழ்ப்பாணத்தை நான்.
இலங்கையில் நிறைய உற்பத்தியாளர்கள் இருக்கிறீங்கள். உங்களோட பொருட்களை ஏற்றுமதி செய்கிறதுக்கு எப்படி என்று தெரியாமல் அங்கே வெளிநாட்டில் ஒரு கொள்வனவாளர் இல்லையென்று யோசிச்சு இருக்கிறீங்கள். அதை போல் கனடாவில் இருக்கிறார்கள் இலங்கை பொருட்களை எங்கே வாங்கலாம், எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நிலைமையில் ஆட்கள் இருக்கிறீங்கள். அது ரெண்டையும் இணைக்கிற ஒரு பாலமாகத்தான் எங்களோட குமார் ஐயா இருக்கிறார். குமார் ஐயா கனடாவில் ஒரு ஹோல்சேல் சூப்பர் மார்க்கெட் ஷாப் கொண்டு வச்சிருக்கிறார். இலங்கையிலிருந்து நிறைய பொருட்களை இறக்குமதி செய்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். அதை அது மட்டும் இல்லாமல் கனடாவிலிருந்து இங்கே வந்து ஒரு இறால் பண்ணை ஒன்றை நவீன தொழில்நுட்பத்தில் வச்சிருக்கிறார். அவர் பற்றின ஒரு உரையாடல் தான் இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
குமார் என்றது யார்? உங்களை பற்றி ஒரு சொல்லுங்க பாப்போம்.
குமார் என்ற கனகசபை ராசேந்திரன்றது கனகசேந்திரமாக தான் ராசேந்திரகுமார். நான் பிறந்த வளர்ந்ததெல்லாம் ஆனந்ததீவு. ஸோ அங்கே தான் படித்து படிச்சுட்டு இருக்கிற டைமில் எங்கள் அப்பா வந்து பலாங்குடையில் பிஸ்னஸ் செய்து கொண்டிருந்தார். அப்பா அந்த சகோதரர் எல்லோரும் சேர்ந்து தான் செய்துவேன். அந்த டைமில் பன்னெண்டு வயசு பன்னெண்டு வயசுலேயே நான் அங்கே பலாங்குடை போயிட்டேன். சின்ன வயசுலேயே போய் அப்பாவோட இருந்தேன் இருந்து தான் நாங்கள் படித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்னில் அந்த சிங்கள பக்கத்தில் மலை பக்கம் ஒரு பிரச்சனை ஒன்று, கலவரம் ஒன்று உண்டாகி கடையில் எங்களை கடையெல்லாம் களவெடுக்கப்பட்டு கடை ஒரு துவேசம் மாதிரி ஒரு இது பண்ணதால் எனக்கு மனம் வருத்தத்தால் நான் இந்த வெளிநாட்டுக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்ததால் அந்த டைம் எயிட்டி ஒனில் ஒரே இதில் வலிக்கிட்டேன். வலிக்கிட்டு போய் கனடாவில் போய் செட்டில் ஆகிட்டேன்.
ஆ. நீங்கள் பலாங்கொடையில் பிரச்சனை, உங்களோட கடைகள் எல்லாம் எரிக்கப்பட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கனடா வாரீங்க.
ஆமாம்,
கனடாவில் எப்படி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தொடங்கினீங்க, அதை பற்றி சொல்லலுமா?
ஓகே. கனடாவில் வந்து நான் ஒரு ஒர்க் பண்ண ஒரு பேக்கரியில் ஸ்டார்டிங் ஒர்க் ட டபுள் வேலை செய்தேன். அதாவது வந்து டிரைவிங் செய்து கொண்டு டிரைவிங் டெலிவரிக்கு போகணும், போயிட்டு அப்புறம் வந்து பேக்கரியில் வந்து செய்த ரெண்டு வேலை செய்யணும். அப்போ அந்த நேரங்களில் நாங்கள் அப்படி தான் செய்து உழைச்சி ஒரு ஃபோர் இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணினோம். எயிட்டி சிக்ஸில் போனோம் கனடாவுக்கு. எயிட்டி நைனில் நாங்கள் அந்த ஒரு பிஸ்னஸில் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஒரு வேண்டாம் ரெண்டு வேலை செய்துட்டு அப்போ பிஸ்னஸ் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தானே இங்கே சுனோவில் அப்பாண்ட கடையில் அதை வச்சு அதே பேரில் உதயாசன்ற பேர் தான் லாங்குடியிலே வந்து அதே பேர் தான் கனடாலையும் உதயாசன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. சின்னதாக தான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு பிறகு ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போனோம், அடுத்த ஸ்டாப்புக்கு. அதுக்கு பிறகு இன்னொரு ஃபைவ் இயர்ஸுக்கு பிறகு தான் பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி எல்லா சகல சாமானும் போட்டு செய்யக்கூடிய மாதிரி. அங்கே வந்து ஃப்ரெஷ் மீனெல்லாம் அப்போ இல்லை, ஃப்ரோசன் தான். அந்த நேரத்தில் ஃப்ரெஷ் மீனை இம்போர்ட் பண்ணாங்க. கரீபியனில் இருந்து கூடி கரீபியன், ஸ்ரீலங்கா, இந்தியாவிலேருந்துலாம் மீனெல்லாம் இம்போர்ட் பண்ணி தான் செய்துட்டு இருந்தாங்க. அதோட வேறு கடைகளுக்கும் ஹோல்சேலும் செய்தாங்க. அப்படியே ஒரு படிப்படியாக நாங்கள் முன்னேறி கொண்டு வந்து தான் இன்றைக்கு பெரிய இதில் ஒரு ஸ்டோர் சூப்பர் மார்க்கெட்டும் வச்சுக்கொண்டு ஹோல்சேலும் செய்கிறோம், டிஸ்ட்ரிபியூட்டிங் பண்ணுறோம். எல்லா சாமானும் sea food plus grocery item, அதாவது வந்து ரைஸுகள் மற்ற ஐட்டங்கள் எல்லாம் சேர்ந்து இம்போர்ட் பண்ணுறோம். இப்போ ஸ்ரீலங்காவில் இருந்து சிலோனும் இந்தியாவிலேருந்து எடுக்கிறோம் நேரடியாக சாமானை இம்போர்ட் பண்ணி செய்து கொண்டிருக்கோம். அதே நேரம் எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு ஏதாவது ஒரு நம்மளோட சைட்டால் ஏதாவது மக்களுக்கு வே இந்த இதுக்கு முன்னேற்றம் வந்து ட்ரை பண்ணி கொண்டு இருந்தோம் நாங்கள் கனகாலமாக. ஸோ அதை நாங்கள் இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் செய்யக்கூடிய எல்லா சாமானும் இம்போர்ட் பண்ண ரெடியாக இருக்கிறோம்.
உங்களை எனக்கு வடமாகாணத்திலிருந்து ஏற்றுமதிகள் செய்கிற சுதந்திரனா தான் அறிமுகம் செய்தார். அறிமுகம் செய்யும்போது சொன்னார், தான் கனடாவில் பார்த்து வியந்த மனிதர்களில் ஒரு ஆள் என்று சொல்லி தான் உங்களை எனக்கு அறிமுகம் செய்தவர்.
ம் ஓகே.
உங்களை பார்த்து தான் தான் ஒரு பிஸ்னஸை தொடங்கணும், ஒரு பெரிய லெவலில் வரணும் என்று ஆசைப்பட்டேன் என்று சொல்லியிருந்தார்.
ம்
அப்போ அப்படி நீங்கள் வாரதுக்கு எப்படியெல்லாம் நீங்கள் உழைச்சீங்கள்? அதே நேரம் கனடாவில் ஒரு தமிழ் மகனாக போய் நீங்கள் ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்து வரும்போது எப்படியான சவால்களை எல்லாம் எதிர்கொண்டீங்கள் என்று அதை பற்றி கொஞ்சம் சொல்லலுமா?
ஸோ அந்த காலத்தில் வந்து எயிட்டி நைனில் ஸ்டார்ட் பண்ண சரியான கஷ்டங்கள். நான் ஒவ்வொன்றையும் நாங்கள் போய் அறிமுகப்படுத்தி சா ஒரு இடங்களையும் போய் பெர்மிட்டுகள் எடுக்கிற எல்லாம் கஷ்டப்பட்டு தான் செய்த நாங்கள். அடுத்து ஓரளவுக்கு செய்து படிப்படியாக தான் எல்லாம் முன்னேறணும். அதெல்லாம் ஒரு அனு அனுபவம். அதுவும் எங்களுக்கு ஒரு இங்கே அப் அப்பாவோட இருந்த எக்ஸ்பீரியன்ஸால் அதை வச்சு கொண்டு கொஞ்சம் துணிஞ்சு துணியாகணும். பிஸ்னஸ் எல்லாம் ஈஸி இல்லை. பெரிய லொஸ்ட்டுகளும் வந்தேன் நான் த்ரீ ரெண்டு மூணு தரம் பெரிய டவுன் போய் தான் வந்தேன் நாங்கள். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான்.
எப்படியான லொஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, அது ஒரு காலங்களில் அது ஒரு லொஸ்ட்டு வந்தது. காம்படிஷன், அதை வந்து கடைகள் ஒவ்வொரு கடைகள் பெரிய கனடியன் கடைகள் சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் அந்த நேரம் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் வந்ததால் எங்களோட பிஸ்னஸ் வந்து டவுன் ஆகினது. ஸோ அதுக்கும் போராடித்தான் நாங்கள் கஷ்டப்பட்டு கூட ஹார்ட் ஒர்க் பண்ணித்தான் இது பண்ணி, அதாவது வந்து இம்போர்ட் பண்ணத்தா இம்போர்ட் பண்ணத்தால தான் நம்ம இன்றைக்கு இந்த இதுக்கு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது அந்த சூப்பர் மார்க்கெட்டை.
ஆ முதல் வந்து நீங்கள் கனடாவிலே வாங்கி பொருட்களை விற்பனை செய்தீங்கள்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிறகு நீங்கள் இம்போர்ட் பண்ணீங்கள் வேறு வேறு நாடுகளில் இருந்து.
ம் ம்
அதாலே உங்களுக்கு வருமானத்தை பெருக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க.
வருமானம் அதாவது வந்து இம்போர்ட் பண்ணபடியாக தான் நம்ம அந்த சாமான் எல்லாம் மக்களுக்கு குறைச்சி ஒரு நல்ல காம்படிஷன் ப்ரைஸு கொடுக்க கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது.
ஓகே
ஸோ அந்த வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு இவ்வளோ தூரம் வந்தது.
சரி, நீங்கள் கதைக்கும் போது சொன்னீங்கள் எல்லா நாட்டிலையும் இருந்து இறக்குமதிகள் செய்து கொண்டிருக்கிறேன், விசேஷமாக இலங்கையில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்னு சொன்னீங்க.
ம்
இங்கே நிறைய உற்பத்தியாளர்கள் இருக்கணும், ஆனால் அவையில் எல்லாரும் எப்படி ஏற்றுமதி செய்கிறேன்னு தெரியாது, அதை யாருக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்து விற்பனை செய்கிறேன்ற தெரியாத ஒரு நிலைமையில் நிறைய பேர் இருக்கணும்.
நம்ம
அப்போ இந்த காணொலியை பார்க்குறாக்களுக்கு உங்களோட அறிமுகம் ஒரு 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 சிறந்த ஒரு அறிமுகமாக இருக்குமென்று நான் நம்புகிறேன். அப்போ நீங்கள் இலங்கையில் இருந்து எப்படியான பொருட்களை நீங்கள் வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறீங்க?
இப்போ இலங்கையிலேருந்து நாங்கள் ஆல்ரெடி இம்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அங்கே கனடாவுக்கு அரிசியல் அதுகள் வவுனியாவிலிருந்தெல்லாம் எடுக்கிறோம். சிலோ கொழம்புல கூடி எங்கள் சில சாமான் எடுக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் சாமான்கள் வந்து எடுத்து இருக்கிறோம். ஆனால் இன்னும் அதை நாங்கள் நல்ல லெவலுக்கு கொண்டு போகலாம். அந்த பேக்கிங் சைஸு, பேக்கிங்கள் எப்படி செய்யணும், என்னென்ன மாதிரி செய்யணும், கனடாக்கு ஏற்ற மாதிரி லேபிள் அடித்து அந்த குவாலிட்டியாக நாங்கள் இது பண்ணோம்னு சொன்னால் நான் கன சாமான் யாழ்ப்பாண பக்கம் எல்லா இடம் இருந்து தமிழ் மக்கள் செய்கிற சாமான்களை கனடாவுக்கு இம்போர்ட் பண்ணி நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். நல்ல தரமான சாமான்கள் அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் எங்களோட மக்கள்கிட்ட இல்லை எங்களோட இங்கே இருக்கிற உற்பத்தியாளர்கள்ட்ட எப்படியான தரத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அதாவது வந்து இப்போ எக்ஸ்போர்ட்டுக்கு வெளிநாட்டுக்குரிய குவாலிட்டியாக இருக்க வேணும். கொஞ்சம் நல்ல சுத்தமாகவும் க்ளீன் நீட் நீட்டாக நீட்டாகவும் செய்யக்கூடியது இருந்து நல்ல குவாலிட்டியான பேக்கிங்களும் நல்ல குவாலிட்டியான சாமானாக செய்ய வேணும். அது செய்து நாங்களும் கொஞ்சம் விசிட் பண்ணி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். எங்களோட கனடாவுக்கு எப்படியான சாமான் எப்படி பேக் பண்ணணும், என்னென்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி அப்படியான குவாலிட்டியில் வார நேரம் நாங்கள் சாமான் நேரடியாகவே இம்போர்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்.
எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்க. நல்ல ஒரு விஷயம். மற்ற நீங்கள் முதல் கதைக்கும்போது சொன்னீங்கள் அங்கே ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் நீங்கள் முதல் டிஸ்ட்ரிபியூட் பண்ண இம்போர்ட் பண்ணி எல்லா இடம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண பண்ணீங்கன்னு சொல்லி அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடலுமா?
ம் ம் ஃப்ரோசன் ஐட்டம்ன்றது நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து நண்டு நண்டு இதெல்லாம் கொழும்புலேருந்து தான் எடுத்து நாங்கள். அதுக்கப்புறம் யாழ்ப்பாணத்துலேருந்தே ஒரு ஃபேக்ட்ரியில் எடுத்த எடுத்த நாங்கள். அது ஒரு சில காரணத்தால் அந்த ஃபேக்ட்ரி க்ளோஸ் பண்ணத்தால் வேறு இன்னொரு கம்பெனியிலேருந்தும் இப்போ நண்டு எடுத்து கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் தான் பேக் பண்ணினோம்.
நண்டு, கனவா அதெல்லாம் எடுக்கிறோம். ஸோ அது வந்து கொண்டிருக்கு. அதை இன்னும் விரிவுபடுத்தணும்னு சொல்லி இப்போ நான் நம்முடைய ஃப்ரெண்ட் ஸ்ரீகாந்தன் சொல்லி யாழ்ப்பாணத்திற்கு, அவர் தான் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக மீனெல்லாம் யூஸ் பண்ண அவரை தேடி பிடிக்கிறதுக்கே எல்லாரும் யாழ்ப்பாணம் முழுக்க தெரிஞ்சு அவரை அவரை ஒரு இன்டர்வியூ நீங்கள் இன்டர்வியூ பண்ணிங்கன்னா அவருக்கு தெரியும் சொல்லுவார். அவர் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தி இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும். அவரை ஐடென்டிஃபை பண்ணி அவர் பிடிச்சி எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு சொல்லி அவர் அவர் ஆல்ரெடி எக்ஸ்போர்ட் பண்ணார். கொஞ்சம் ஃபினான்சிங் ப்ராப்ளம் இருந்திருக்கு. ஸோ அதுக்கு பிறகு அவர் நம்ம இம்போர்ட் பண்ண பிறகு அவர் படிப்படியாக அவர் முன்னேறி வந்திருக்கிறார். அவர் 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 மூலம்தான் எனக்கு சுதந்திரன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில், ஆனால் கனடா தான் வந்திருக்கிறார். அவர் அவருக்கு அவருக்கு என்ன தெரியும், ஆனால் எனக்கு அவரை கண்ட பிறகு பிறகு இந்த முறை ஸ்ரீகாந்த் என்னுடைய ஃப்ரெண்ட் தான், அவரை கூட்டிக் கொண்டு இன்ட்ரெஸ்ட் பண்ணுற நேரம் தான் அப்புறம் அவரோட ஒரு பழக்கம் முடிச்சு அவர் மூலம்தான் இப்போ நாங்கள் கூட பிளான் பண்ணியிருக்கிறோம். யாழ்ப்பாணத்திலேருந்து யாழ்ப்பாணம் பட நம்ம தமிழ் மக்கள் ஏரியா எல்லா இடத்துலேருந்து கூடுதலான சாமான் இம்போர்ட் பண்ணுறதுக்கு எங்களோட அபிவிருத்திக்கான சாமான் இருக்குது இங்கே. ஸோ அதை நாங்கள் கனடாக்கு இம்போர்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற நேரம் நாங்கள் கனடிய மார்க்கெட்டுக்குள்ளேயும் நாங்கள் அதை சில சில சாமானை கொண்டு போகிற நோக்கில் பேசி கொண்டிருக்கிறோம்.
ஓகே. மற்றது நீங்கள் இப்போ இங்கே ஒரு கனடாவிலே இருந்த ஒரு வந்து இங்கே ஒரு ஃபார்ம் ஒன்று செய்கிறதா கேள்விப்பட்டேன். அந்த ஃபார்மை பற்றி சொல்லுங்க. ஒரு இறால் ஃபார்ம், ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டோட ஒரு ஹைடெக் இதோட ஒரு ஃபார்ம் செய்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுமா?
ம் நான் அடிக்கடி வந்து போவேன் சிலோனுக்கு. இந்தியாவுக்கும் வந்து சிலோனுக்கும் வந்து போகிற நேரம் சிலோ இந்தியாவில் இது இந்த இறால் பண்ணை வந்து இங்கே முதல் வந்து வனாமிக்கு எலோட் இல்லை, டைகர் ஃபார்ம் தான் செய்து கொண்டு இருந்தாங்க.
ம்
அப்போ இந்தியாவில் வந்து இப்போ இந்த டெண்டுக்கும் எலோட் இருக்குது, வனாமிக்கும். வனாமின்றது அந்த வெள்ளை இறால், வனாமியும் டைகரும்.
ஓகே.
அப்போ இந்தியாவில் நல்ல எல்லா ரெண்டு மூணு ஃபேக்ட்ரிக்கெலாம் போயிருக்கிறோம். நாங்கள் போய் பார்த்து விசிட் பண்ண எனக்கு ஒரு இது இருந்தது, சிலோனில் கூடி இதே என்ன அதை செய்யக்கூடாதுன்ட்டு. அப்போ இங்கே வந்து இப்போ ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முதல் தான் இங்கே கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுத்தது இந்த வனாமி செய்யலாம்ன்ட்டு. அப்போ என்னுடைய ஃப்ரெண்ட் கூடிய எக்ஸ்போர்ட் பண்ணுற ஃப்ரோசன் எக்ஸ்போர்ட் பண்ணுறவர் கொழும்புல இருக்கிறார். அவர் வந்து இதுகளை பற்றி பேசுகிறார் பார்ட்னர்ஸாக வர சொல்லி. அப்போ அங்கே புத்தளம் சைட், அங்கே மட்டக்களப்பு ரிங்கோலாம் கவர்மெண்ட் லேண்ட் கொடுக்குதுன்னு சொல்லி. ஸோ அதை நான் கொஞ்சம் இது பண்ணி போட்டு நம்ம ஃப்ரெண்ட் ஸ்ரீகாந்த் யாழ்ப்பாணத்திற்கு அவரோட வந்து நான் பேசினேன். அவர் அப்படி சொல்கிற நேரம் அவருக்கும் கொஞ்சம் இதை பற்றி விளங்கி இருக்குது. அது வந்து மன்னாரில் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியிருந்தது, அவர்கிட்ட ஃப்ரெண்டெல்லாம் செய்து கொண்டிருக்கிற நேரம். அப்போ நாங்கள் லேண்ட் பார்த்தோம். அப்போ யாழ்ப்பாணம் பக்கம் தான் நாங்கள் எங்களோட மக்களுக்கு வேலைகள் கொடுக்கணும், இதில் புதுசாக அறிமுகப்படுத்தினா இதை மாதிரி ஒவ்வொரு ஆட்களும் வந்து செய்வாங்க தான். அப்போ கொஞ்சம் முன்னேற்றம் பாதை கொண்டு போகலாம்னு ரீசனால தான் நான் பூனாரியில் ஒரு லேண்ட் ஒன்று பத்து ஏக்கர் லேண்டு கிடைச்சது. அதை பர்ச்சேஸ் பண்ணோம். ஒன்றா பர்ச்சேஸ் பண்ணித்தான் மூணு பேர் பார்ட்னர்ஸ் சேர்ந்து செய்தோம். நானும் என்னுடைய ஃப்ரெண்ட் கனடாவில் இருக்கிறார், ஸ்ரீ ஸ்ரீகாந்த் யாழ்ப்பாணத்தில் மூணு பேரும் சேர்ந்து அதை துவங்கினோம். அதை கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் பண்ணி கஷ்டப்பட்டு தான் ஒரு இடத்துக்கு இன்றைக்கு ஒரு இதுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அந்த ஊர் மக்களுக்கும் உள்ள தமிழ் மக்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்புகள் அதில் கொடுத்து இது பண்ணுவோம்னு சொல்லித்தான் அது.
கிட்டத்தட்ட எந்த அளவு முதலீடு நீங்கள் கொண்டு வந்திருப்பீங்களே? ஏனெண்டா இங்கே எங்களுக்கு தேவையாக இருக்கிறது ஒரு வெளிநாட்டவர் வந்து இங்கே பிஸ்னஸ் செய்கிறதால நிறைய பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் கிட்டத்தட்ட எந்த அளவு கெப்பாசிட்டியாக நீங்கள் அதை
ஸோ நாலு பேர் பார்ட்னர்ஸ்ன்னு சொன்னால் அது ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு thirty five to forty crore அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிட்டு அதை வந்து மூன்று நாலு பிரிவன், அதாவது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்முடைய ஃப்ரெண்ட் வந்திருக்கிறார். மற்ற எழுபத்தஞ்சி வீதமும் நானும் அந்த என்னுடைய ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் இங்கே செய்கிறோம். ஸோ அதில் அங்கேருந்து தான் இன்வெஸ்ட்மெண்ட் வந்தது நமக்கு. கனடாலேருந்து தான் கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
உங்களை தொடர்பு கொள்கிறேன்டா எப்படி நாங்கள் உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
ஓகே, இப்போ என்னென்னா இப்போ எங்களோட ஃப்ரெண்ட் மூலம் இப்போ யாழ்ப்பாணத்தில் சிஎன்இன்னு சொல்லி இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இது பண்ணியிருக்கோம். அதன் மூலம் நாங்கள் எங்களோட ஆஃபீஸ் ஒன்று அங்கே ஓப்பன் பண்ணுறோம். ஸோ அந்த ஆஃபீஸ் மூலம் நம்பரெல்லாம் அவங்களோட குரூப்பு குரூப்புகளில் இருக்கும். அவங்களோட பேசி நம்ம ஃப்ரெண்ட் கூடி அதை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். என்ன மாதிரி எங்களோட கான்டாக்ட் பண்ணுறது, எப்படி சாமான்கள் ப்ராடக்ட்ஸ்கள் எப்படி செய்கிறது, என்ன மாதிரி செய்து, என்ன மாதிரி பேக்கிங் பண்ணி எப்படி எக்ஸ்போர்ட் எங்களோட கையில் கொடுக்குறோன்னு சொல்லி அதை நாங்கள் அங்கே கனடாவில் கொண்டு போய் மார்க்கெட் பண்ணுற மாதிரி தான். அதுக்காகத்தான் இப்போது சிஎன்இக்கில் போய் அங்கே ஒரு ஆஃபீஸ் ஒன்று திறந்து இருக்கிறோம்.
இங்கே வடமாகாணத்தில் இருக்கிற உற்பத்தியாளர்கள் இவர்களை நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணுமெண்டா C N E chamber of northern exporters வடமாகாண ஏற்றுமதியாளர் சம்மேளனம் என்ற அலுவலகத்தில் போய் இவையோட இவையோட ஸ்டாஃபை நீங்கள் மீட் பண்ணி எந்த தரத்தில் எப்படியான பொருட்களை நீங்கள் அனுப்ப போகிறீங்களன்றதில் கதைச்சு கொள்ளலாம். நீங்கள் நிறைய இடங்கள்ல இருந்து நிறைய பொருட்களை இறக்குமதி செய்திருக்கிறீங்க.
ம்
ஆனால் எங்களுக்குன்ற ஒரு தனித்துவம் இருக்குது. வட வடக்கு இலங்கை வடக்குன்ற ஒரு தனித்துவம் இருக்குது. அதை பற்றி உங்களால் என்ன சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது?
அதுதான் நம்ம இம்போர்ட் பண்ணுற நேரம் நான் முதல் கொழும்புல தான் இம்போர்ட் பண்ணேன். எனக்கு அது ஒரு சக்ஸ் இதாக இல்லை, அது ஹாப்பியாக இல்லாதால எங்களோட யாழ்ப்பாணத்து சீ ஃபுட் வந்து அதாவது நண்டு கனவாதால ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். அப்போ அதால் யாழ்ப்பாணத்தில் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து ஃபேக்ட்ரி திறக்கணும்னா அவருக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நானே சொன்னது, நீங்கள் சா ப்ராடக்ட் பண்ணுங்கள் நான் எடுக்கிறேன்னு சொல்லி முதல் கொண்டரே கனடாவுக்கு நான் தான் இறக்குனது கூலி யாழ்ப்பாணத்திலேருந்து. அதாவது யாழ்ப்பாணத்தை ஒட்டி மன்னாரங்கள் இருக்கு, அங்கே அந்த சைடில் உள்ள நண்டுகள் கனவாலாம் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. இப்போ உலகத்திலே எல்லாருக்கும் தெரியும் ஸ்ரீலங்காவை சுற்றி இருக்கிற சீ ஃபுட்லேயே தனி டேஸ்ட்டுன்னு சொல்லி. அதை ஸ்பெஷலாக யாழ்ப்பாணத்து பக்கத்தில் இருக்கிற நண்டு டேஸ்ட் டிஃப்ரெண்ட். ஸோ அந்த காரணத்தால் தான் யாழ்ப்பாணத்தை நான் இங்கேருந்தே இறக்கணும்ண்டு. அது எங்களோட மண்ணுக்கு எங்களோட மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகள் அந்த உழைப்பு அங்கே போகுதுன்னு சொல்ல எங்களுக்கும் ஒரு அதுலேயும் ஒரு சந்தோஷம் தானே. அதால் முழுக்க இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறேன். இப்போ ஃப்ரெஷ் மீனும் கூடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ரீகாந்த் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து தான் எடுக்கிறோம் முழு மீனும். பருத்தித்துறை அங்கால இங்கே எல்லா இடம் இருந்தால் கலெக்ட் பண்ணி மீன் நண்டெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இம்போர்ட் பண்ணுறோம்.
ஓகே
அடுத்தது மற்ற சாமான் கூடி எங்களோட அரிசி அரிசியோ அரிசிமா இதெல்லாம் தனி டேஸ்ட் சுவை, அது மக்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணம். அதால் தான் முழுக்க இதை விரும்புகிறோம் இங்கே இருந்து எடுக்கிறது யாழ்ப்பாணத்துலேருந்து.
ஓகே உங்களோட சந்தித்தது சந்தோஷம். ஏனெண்டா எங்களோட நாங்கள் எப்போதுமே இங்கே உற்பத்தி இருக்குது, அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறன்றதில் நாங்கள் பின்னுக்கு நிற்கிறோம்.
ம்
ஆனால் நீங்கள் ஒரு கனடாவிலிருந்து ஒரு முதலீட்டாளராக இங்கே இருக்கிற உற்பத்தி பொருட்களை வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறீங்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள்.
ம்.
அப்போ இன்றைக்கு இந்த சந்திப்பு வந்து இலங்கையில் இருக்கிற உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு இவருடைய ஒரு அறிமுகம் கிடைச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படியான தூய்மையான தரமான பொருட்களை உற்பத்தி செய்கிறீங்களோ இவர்கள் எதிர்பார்க்குற குவாலிட்டியில் அதே பேக்கேஜிங்கில் நீங்கள் கொடுப்பீங்களேண்டா எடுக்கிறதுக்கு தயாராக இருப்பினம் என்ற ஒரு நல்ல செய்தியையும் சொல்லிக்கொண்டு, அதை போல் வடக்கில் வடமாநிலத்தில் சேம்பர் ஆஃப் நொதர்ன் exporters என்ற ஒரு அமைப்பொன்று உருவாக்கி இருக்கிறோம். நீங்கள் ஏற்றுமதி செய்யணுமெண்டா அந்த அலுவலகத்துக்கு போய் அங்கே அதை எப்படி ஏற்றுமதி செய்கிறது என்ன மாதிரி என்ற தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். அதன் மூலம் நீங்கள் உங்களோட ஏற்றுமதிகளையும் செய்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு விடை பெற்றுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.